அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இந்த பரிகாரம் கடன் அடைவதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி நாம் கேட்டிருப்போம். அந்த மாதிரி தான் ரொம்ப எளிய பரிகாரம். ஆனால் நாம் மனசால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு உண்டான ஒரு எளிய பரிகாரம். பொதுவாக ஆலமரம் அப்படின்னு பார்த்தா இது விருட்சங்களின் ராஜம் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு சக்தியானது ஆலமரம். சின்ன ஒரு விதைகள் தான், அதில் இவ்வளவு பெரிய விருட்சமாக அது வளர்ந்து நிற்கும். அதனால் இதற்கு விருட்சங்களின் ராஜம் அப்படின்னு பேர். இந்த ஆலமரத்தில் நாம் செய்கின்ற பரிகாரம் நிறைய நம்ம சேனலில் இருக்குது. அதாவது 9 கலர் துணிகள் வச்சு 9 சோழிகள் வச்சு செய்கின்ற பரிகாரம் நிறைய பேர் செய்து நல்ல பலன் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடன் அடைவதற்கு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனலில் இருக்குது. கடன் அடையும் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. தேவைப்படுபவர்கள் அதை பாருங்கள். உங்களுடைய கடன் ஒரு ரூபாய் கூட இல்லாமல் அவ்வளவு எளிமையாக அடையும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஆலமரம் பெருசாக இருக்கும். பொதுவாக அதற்கு கீழே எந்த செடிகளும் முளைக்காது. ஏன்னா நிழல் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆலமரம் கிட்ட ஏதாவது ஒரு செடி, அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு புல் பூண்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, இந்த செடிதான்னு கிடையாது, எதுவாக இருந்தாலும் அதை கொண்டு வந்து வீட்டில் தொட்டியில் வச்சு நாம் வளர்க்கணும். அது எப்படி வளருதோ அந்த மாதிரி கடன்கள் அடைந்து கொண்டே இருக்கும். எப்படி இந்த மாதிரி ஆலமரத்துக்கு கீழே இருக்கின்ற ஏதோ ஒரு செடியை வீட்டில் கொண்டு வந்து வச்சு தண்ணீர் ஊற்றி வளர்த்தால் கடன் அடையும் அப்படின்னு கேட்டால், ஆலமரத்திற்கு அவ்வளவு சக்திகள் உண்டு. அதற்கு கீழே எந்த செடியும் வராது. இருந்த போதிலும் அது வருது அப்படின்னா ஏதோ ஒரு சூக்ஷ்மமான சக்தி அந்த இடத்திற்கும் அந்த செடிக்கும் உண்டு அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கணும். அதை கொண்டு வந்து வீட்டில் நாம் வளர்க்கும்போது அந்த ஆலமரத்திற்கு கீழே இது வந்தது இல்லையா, அதனுடைய சக்தி முழுவதும் அந்த செடியில் இருக்கும். அதனால தான் இதை நாம் வீட்டில் வச்சு வளர்த்து வரும்போது அது எப்படி வளருதோ கடன்களும் குறைந்து கொண்டே வரும். எப்படி வளர்பிறை சந்திரன் மாதிரி சந்திர பகவான் வளர்ந்து கொண்டு முழு பௌர்ணமி என்று முழுமையாக நமக்கு காட்சி தராரோ, அதே மாதிரி இந்த ஒரு செடி வளர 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 கடன்கள் என்பது குறைந்து கொண்டே போகும். ரொம்ப எளிமையானது தான். எல்லாரும் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மகாபெரியவாச்சரணம்.